வாமா அப்படி அடி பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அடிய வட்டி பண்ணே போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சி குள்ளடி வாரியா. ஆ
தம்பி நெஞ்சுக்குள்ள வர மாட்டேன், ஒரு நாலு பேரை கொஞ்சம்
என்னம்மா? வா, உனக்கு எப்ப எப்ப தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க.
அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அழகுராஜன் அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம். அம்மா லட்சுமணா, கல்யாணம் எப்போ முடிஞ்சுச்சு?
உங்களோட கல்யாணமா? எங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சுச்சு மதினி.
கல்யாணம் முடிஞ்சு முதல் இரவு
உங்களோட தான்.
அந்த விளக்கமத்துக்கட்ட கல்யாணம் பண்றது வேற பொம்பளை, முதல் இரவு கொண்டாடுறது என்னோடைய வீடு விளங்குமா?
அடி என்ன?
ஆமா. யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு தம்பி மாசன் அவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்தம்மா சிறப்பாக தொழிலை செஞ்சம்மா, சம்பளத்தை வாங்கணுமா போன மாட்டேன் அடிக்கிறதெல்லாம் தாரதப்பட்டெல்லாம் கிளியணும். அக்கா மக்கா எல்லாமே நல்லா இருக்கு. தம்பிக்கு குண்டி தான் சரியில்லை.
ஏமா உனக்கு என்ன வேணும்?
தம்பி நான் உங்களுக்கு என்ன வேணும்?
அக்கா வேணும்.
அக்கா வேணும், சரியா?
அக்காலாம் மேடைக்கு வெளியில தான்.
நான் சொல்றது கேளுங்க.
என்ன?
ஒரு பப்புனுக்காரன் வந்தான்னா டான்ஸ் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, இவன் பெரிய மன்மத குஞ்சு, உன் மோர கட்டைக்கு தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி இருக்கிற அவன் வேணா அக்மாருக்கு லூசு முண்டைங்கிறான்.
ம் நான் சத்தம் போட்டேன், எங்க அக்காவை அப்படி சொல்லாதறான்னு கேட்டிருப்பீங்களே.
ஆ என் செவியில கேட்டது.
எப்படி?
அவனாவது அக்குமாருக்கு முண்டைன்னு தான் சொன்னான். நீ நல்லா வர்ணிச்சு நல்ல முண்டைன்னு சொன்ன பாரு, உன்னை உண்மைக்கு மாத்துரு. ஆமா, அதனால ஆடியோ சமைத்து கொடு. என்ன தெரியும் எந்த ஆடியோஸை மட்டும்தான் அமைக்கணும், சரியா? இந்த குறு குருன்னு பார்க்கறது, இந்த புருவத்தை தூக்குறது, இந்த நாக்கை சுழட்டுறது, அப்புறம் ஜாமான் உள்ளே போனுச்சுன்னா வெளியில வரத்துக்கு பல ஜென்மம் ஆகும்.
ஆமா, பல சாமா உள்ள போயிருக்குப்பா, பாத்துக்குங்க.
உன் தூத்தியை மூடிக்கிட்டு வாசி முதல்ல, வாசிப்பா முதல்ல. எனக்கு ஏத்துப்பா முதல்ல. சொக்க பாட்டு வர மாட்டேங்குது சுமாரியா. சொக்கப்படி வச்சிருக்க மாமா, சொக்க வச்சு எத்திருக்கலாம் ஆமா, பக்கத்துக்கு வேலையில மாமா, வேண்டியதை கேட்டுக்கலாம் ஆமா.
ஆறு ஆறா ஆடி ரொக்கபடி வச்சிருக்க போடு, கொக்க வர பக்க வரலாமே பாபா.
சொக்கப்படி வச்சிருக்க மாமா, சொக்க வச்சு எத்திருக்கலாம் ஆமா, பக்கத்துக்கு வேலையில மாமா, வேண்டியதை கேட்டுக்கலாம் ஆமா.
அடி நீதான் பாபா. ஆமா நீதானே சின்ன பொண்ணு. போற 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 ஆடே ஏய் ஏய் ஆடே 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 ஆமா.
நடையா போறவரே, நடையா மாமா போறவரே, வேதாந்த வீராப்பு மாறாப்பு, வேதாந்த வீராப்பு ஒன்னு நினைச்சு நான் போட்டு மாறாப்பு.
ஒரே திரும்பி வாத்தா இருக்கட்டும்.
அடி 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 ஆடு ஆஹோ ஐயாஹோ.
நாளான தாமரை
ரெண்டு நாளாக தூங்கலே,
நாளான தாமரை
மூணு நாளாக தூங்கலே.
சாமி மிதச்சு நேற்று எதுவும் இல்லை, அந்த கவலை காத்து புரியவில்லை. தொட்டா என்ன பட்டா என்ன மாமா முத்த முத்தவன ராமா ஆலான ஆலான ஆலான
ஆளான ஆளான தாமரே. ஆடு ஆடு.
வச்சுக்க வச்சுக்க வாங்கிடுப்பல
இந்த மஞ்சள் சுத்தடி மனசுல,
சுத்திக்க சுத்திக்க வாசம்
இந்த கொக்கு வச்சிருக்கு மனசுல.
பதினெட்டு பட்டுக்கு ராசா,
நீ என்ன பற்றி குறையாது ரோசா, எங்காச்சும் குத்திட்டு போடி.
பதினெட்டு பட்டுக்கு ராணி. நீ கம்முனுதா கம்முனுதா வாயப்பத போட்டு,
நீ கும்பிடுதா கும்பிடுதா கும்பகத்து குத்து,
கம்முனுதா கம்முனுதா வாயப்பத போட்டு
நீ கும்பிடுதா கும்பிடுதா கும்பகத்து குத்து.
வச்சுக்க வச்சுக்க வாய்க்கிடுப்பல.
கும்படி வச்சிருக்க மனசுல. ஆடு ஆடு ஆடுறா. ஆடு போடு போடுறா.
ஆமா அவங்க பொண்ண கொடு,
அடி ஆமா சொல்லிக் கொடு,
ஆமா அவங்க பொண்ண கொடு.
அட ஆமா சொல்லிக் கொடு.
அந்த தாவி போட்ட முடிச்சு, அந்த
இதுதான் முடிச்சு,
அந்த தாவி போட்ட முடிச்சு
இதுதான் முடிச்சு.
சாதிக்கிழமை இழப்பு வந்து இருபது.
ஆடி ஒரு உலகம் சேர்த்து உனக்கு மலர்ந்துருச்சு.
மாமா மாமா மாமா
ஆடி ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மக்கு மாமா, நீங்க மத்தியான நக்கு மாமா.
மத்தியான சோத்துக்கு போடா. ஆடு ஆடுறா.
தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியில ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு,
திருச்சா மேல
நீங்க ஊரெல்லாம் இப்ப கூட்டிக்கிட்டு
திருச்சா மேல
தன்னானே தாமரை பூ
தள்ளாடு தண்ணியில போற ஆடு.
பாசமுள்ள பாண்டியரு, பாசமுள்ள மாமா பாண்டியரு, ஆட விளையாட ஒரு மேட ஆகட்டுமா.
ஒரு கூட ஒரு கூட ஒரு மாலை போடட்டுமா.
பாசமுள்ள மாமா பாண்டியரு,
அப்படி பாட்டு கட்டு வந்து பாவலரு,
எங்க பாசமுள்ள மாமா பாண்டியரு,
பாட்டு கட்டு வந்து பாவலரு.
எங்க பாசமுள்ள இப்ப பாண்டியரு.
ஏ பாட்டனு பாட்டு வேணா ஓயாமே பாண்டியரு பாண்டியர்னு பாண்டி மட்டும்தான் ஊர்ல வரி கொடுக்குறாரு.
பாண்டியர். ஆமா,
பாடுங்கன்னா என்ன வேற விதமா
ஏய் இந்த ஆட்டம் தான் உனக்கு பொருத்தமா இருக்கு.
சூப்பரா. இது உண்மைக்குமே மாமா சொன்னாங்க. ஆமா, மாமா தோட்டத்துல பூத்ததா மாமா அது?
ஓ, பழனி தருமர் தனபால் இவர்கள் மூணு பேரும் சேர்ந்து எனக்கு நானூறு ரூபாய் என்பதை பெற்றுள்ளு. என் மாமனாகிய அவர்கள் எனக்கு மாலை அணித்து என்னை மரியாதை அளித்த, ஆமாம், என் புகழையும் எனக்கு மென்மேலும் உயர வேண்டும் அப்படின்னு நினச்சி ரோசாப்பு மாலை அணிவித்திருக்கிறாங்க. இந்த மாலை வாங்க மாமா கட்டின மாலை.
சரிம்மா, நீ இவ்வளவு உன்னை பெருமைப்படுத்தி மாலை போட்டுருக்காங்கல்ல, இது என்ன மாலை சொல்லு?
ஆ, இது பூ மாலை,
மயிர் மாலை. முகரே பாரு, பூ மாலை எங்களுக்கு தெரியுது, இது ஆம்பளை மாலை.
ஆம்பளை மாலை.
ஆமா, அப்படியே ரெண்டு சான் கீழே என்ன தொங்குதுருவாரு?
எப்படி குஞ்சு தொங்குது.
அப்ப ஆம்பளை மாலைதான் அது.
சரி இருடா, இதை ஏறா நல்ல மனுஷன் யூடியூப்ல ஓ பூராட்டி எடுக்கான்னு கேட்குற.
ஏன் குஞ்சு
அதை மட்டும் ஆப் பண்ண சொல்லுவேன், இதை ஏறா மொத்தமா ஆப் பண்ணிட்டான்டா.
மொத்தமா ஆஃப் பண்ணி போடுறா
நான் என்ன பண்ணுவேன்? கடவுளை காசினாதான் ஏறா. ஆ சரி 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 சரி.
மதினி.
ஓ மதினி நொதினிம்ப என்னடா?
மதினி, இந்த மாலையோடு பார்க்கும்போது செத்து வச்சு எங்க அப்பத்தாவை சாட்சி வச்ச மாதிரி இருக்கு மதினி.
ஆ ம் போன ஆ என்னடா, நான் செத்து போனமா போயிட்டேன்னா உன்னைய சும்மா விட மாட்டேன்.
எதுக்கு
வெளியில வந்து உன்னைய வெள்ளச்சாவலை கட்டி தொங்க விட்டாலும் உன்னை ஆவியா வந்து போராண்டுவேன்.
மதினி? அதுக்கு ஏன் குஞ்ச கட்டி விட்டுருவேன்
உன் குஞ்சு தூம்பி போன பாடு.
உனக்கு தெரிஞ்சு வச்சா சண்டால திறமை ஏன்டா இப்படி பப்ளிக் படுத்திக்கிட்டு இருக்க?
நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்றேன் தம்பி.
அவனை பாட சொல்லுமா.
போட்டியில தோத்துட்டேன்னா அக்கா நீங்க என்ன சொன்னாலும் நான் கட்டுறது.
சரிம்மா,
அவன் ஜெயிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, நான் சொல்றதை அவன் கேட்கணும்.
நீ ஜெயிச்சிட்டியா, நீங்க தோத்துட்டீங்கன்னா அவனுக்கு நீங்க பொண்டாட்டி, ஓகேவா?
சரிங்கப்பா.
நீங்க ஜெயிச்சு அவன் தோத்துட்டான்னா நீங்க ரெண்டு பேரும் எங்க மூணு பேத்துக்கு பொண்டாட்டி.
ஏன் நான் பொண்டாட்டி இருந்தா வேலை பார்க்கலாம், அவன் பொண்டாட்டி வந்து எப்படி வேலை பார்க்கலாம்?
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ஆ
எதையுமே வேற மாதிரி ட்ரெண்டிங்க மாத்தி பாருங்க.
ஏற்றா புற மைக்கிற.
மதினி. தூக்கம் இல்லை
ஏ பதினி ஒண்ணு பட்டு நொதி தூங்க பாடுற பாடுற போட்டுக்கிற பாடுற குரங்கு முண்டை பாடுற. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே.
இதை அடிச்சனா புட்டுக்கு தெரிச்சே போயிடும். ஒன்றரை முழத்துல தான் வச்சிருக்க, அதுவும் இல்லாமே போயிடும். வேற உனக்கு அதுவும் சொறி கொட்டை, அது உனக்கு பொண்ணு வேற பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒழுக்க மறந்து பாடு. இதுல இவங்க ஜெயிலர் ஜெயிலர் திரைப்பட வேட்டி சட்டை யாரு தம்பியா நக்கி
ஏய் பாடுறா. ஆமா, அதுக்குத்தான் சொன்னேன் உன்கிட்ட யூஸ் பண்ண சொன்னேன்.
இல்லப்பா வேண்டாப்பா, வேற சேனல் வேற ஆள்கிட்ட கொடுத்துருக்காங்க. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல
கடலுக்குள்ள ஓரத்தில, கடலுக்குள்ள ஓரத்தில, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காடப்புறா,
அந்த காடப்புறா,
அந்த காடப்புறா கலஜோடனே
அந்த காலப்புறா கலஞ்சுரணி
ஐயா கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
கலங்குதையா எம்மனசு எம்மனசு எம்மனசு.
சோழ கொள்ள ஓரத்தில, சோழ கொள்ள ஓரத்தில, சோழக்குள ஓரத்தில, சோழக்குள ஓரத்தில, சோழக்குள ஓரத்தில, சோழக்குள ஓரத்தில அந்த ஜோடி புறா அந்த ஜோடி புறா ஓடி போக,
ஆ ஆ அந்த ஜோடி புறா ஓடி போக
சோறுதையா எம்மனசு எம்மனசு எம்மனசு
எம்மனசு எம்மனசு போறா.
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காமனிட்ட கத்தரிக்கா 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 காமனிட்ட கத்தரிக்கா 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 காமனிட்ட கத்தரிக்கா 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 காமனிட்ட கத்தரிக்கா
கத்தரிக்கா கத்தரிக்கா காமனி கத்தரிக்கா.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா. ஆல ஆல அல மேல ஆத்தாட்டி குருவி எது மேல, ஆல ஆல அல மேல ஆத்தாட்டி குருவி எது மேல.
ஆஹு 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 அப்படி
கமகர ஓரத்தில கண்ணாத்தா, கமகர ஓரத்தில கண்ணாத்தா, கொண்ட மேல கொண்ட போட்டு ரமணி கொண்ட மேல போட்டு
அப்படி அப்படி
அது ஏனா தெரியலையே, அதை நான் தான் அறியலையே.
அது ஒரு
ஒரு தாபம் இது உன்னால இந்நேரம் உண்டானது.
ஆடு ஆஹா ஓஹோ ஆஹா
ஏமா ஏமா
என்னண்ணா
என்ன குண்டிய குண்டிய காட்டி சும்மா நீட்டா ஆடிட்டு போகுது. ஒழுங்கா ஆ
அதே நல்லா கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பண்ண சொல்றேன்.
தம்பி, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை,
என்ன
என்ன
நான் ஒண்ணுமே இல்லை.
என்ன
அது எங்களுக்கு தெரியும்.
நான் இருந்தாத்தான் லொபக்கு லொபக்குன்னு ஆட்டலாம்.
ஆ
சரி
சும்மா இருக்கிற சங்க ஊதி கருத்து ஆண்டிங்கிற
ஏ அது தெரியும். ஒழுங்கா ஆடுமா, ஒழுங்கா நீ யாராலும் வாசிக்க முடியும்.
ஒழுங்கா நீ வாசில வெட்டி புண்ணாக்கு வெட்டி புண்ணாக்கு. உனக்கு நாலாயிரத்தி ஐநூறு வாவா சம்பளம்.
உனக்கு ஆறாயிரத்து ஓவா சம்பளம் வர.
கை முண்டாட்டிக்கே கடன் சொல்ற குரங்கு மண்டை பேசுறியாடா எழுவட்ட பயல.
ஏ நல்ல மட்டம் லூசு முண்டா. ஏ மதினி
ஏமா உனக்குன்னு ஒரு ஆள் இருக்கான்.
அதான் தம்பி.
நீ ஆயிரம் பேசு, உன் உன் காலை ஒடிக்கிறதுக்காண்டியே தங்கராச பப்பனை போட்டதே.
அப்படி சொல்லுங்க.
இன்னைக்கு தங்கராசா இல்ல எங்க அக்கா ராதா செல்வியா
தம்பி, நான் உன்னை கேட்கிறேன், நாரதர் யாருன்னு?
இல்ல உள்ள இருக்காரு.
சந்தனகுமார் யார்?
ஆமா, அப்ப நானா நாரதன் சொல்றியா?
என்ன பெத்த அழகு ராஜா.
இல்லம்மா, உன்னோட பெருமையை நான் ஒரு ஆள் தாம்மா சொல்லணும்.
நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா. அக்கா எந்த ரூபத்துல வந்தாலும் நீங்க என்னை காப்பாத்தி விடுவீங்க.
ஆமா,
உங்களை நம்பி நான் களத்துல இறங்கி இருக்கிறேன்.
நீ இறங்கிட்ட, நீ என்ன இறங்கி இருக்க?